பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு mayiladuthurai மாயூரநாதர் ஆலயத்தில் சுவாமி அம்பாள் மற்றும் ஆதிமாயூரநாதருக்கு எழுநூறு லிட்டர் நெய் அபிஷேகம் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். mayiladuthurai-யில் திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழைமை வாய்ந்த பாடல் பெற்ற மாயூரநாதர் ஆலயம் அமைந்துள்ளது. அபயாம்பிகை அம்மன் சிவனை மயில் உருவில் பூஜித்த இவ்வாலயத்தில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு மாயூரநாதர் நட்பணி மன்றம் சார்பில் ஸ்ரீமாயூரநாத சுவாமி ஆதிமாயூரநாதர் ஸ்ரீஅபயாம்பிகை அம்பாளுக்கு நெய் அபிஷேகம் நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு இருபத்தைந்தாவது ஆண்டாக நெய் அபிஷேகம் நடைபெற்றது. கோயில் நடை அதிகாலை திறக்கப்பட்டு விரதமிருந்த பக்தர்கள் மற்றும் பொதுமக்களால் வழங்கப்பட்ட எழுநூறு லிட்டர் நெய் கொண்டு அபிஷேகம் நடைபெற்றது. மேலும் பால், பன்னீர், இளநீர், சந்தனம், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பொருட்கள் கொண்டு மகா அபிஷேகம் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் அபிஷேக நிகழ்ச்சியில் பங்கேற்று வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து சுவாமி அம்பாளுக்கு சோடச தீபாராதனை மகாதீபாராதனை நடைபெற்று அபிஷேகம் செய்யப்பட்ட நெய் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது. திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர்.